வேதாகம ஆச்சரியங்கள் எனும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடிணையற்ற நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து ஒரு ஆச்சரியமான பாடம் படிக்க போகிறோம். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். மாதவன், இந்த நாளில் வேதாகமத்திலிருந்து நம்ம என்ன ஒரு ஆச்சரியமான காரியம் பார்க்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல இன்றைக்கு நாம வேதாகமத்தின் பெயர்களில் உள்ள ஆச்சரியம் என்ன என்று நாம பார்க்க போகிறோம். அதிலும் அப் என தொடங்கும் பெயர்கள், அப் என முடியும் பெயர்களை பார்க்க போகிறோம். அப் என தொடங்கும் பெயர்கள் எத்தனை, அப் என முடியும் பெயர்கள் எத்தனைங்கிறத முதல்ல பட்டியலை பார்த்துடலாம்.
ம் சரி
அதற்கு பிற்பாடு அப் என்ற வார்த்தைக்கான அர்த்தம் என்ன என்பதையும் அதனுடைய ஆவிக்குரிய கருத்து என்ன என்பதையும் படிக்க போறோம்.
சரி, படிச்சிடலாம்.
படிக்கலாமா? முதல்ல நான் பட்டியலை வாசிக்கிறேன்.
ம்
அப் என தொடங்கும் வேதாகம பெயர்கள்: Absalom, Abner, Abram, Abigail, Abimelech, Abinoam. இப்ப நாம பார்த்த பேரெல்லாம் அப் என்ற சவுண்டோடு எழுத்தோடு தொடங்கக்கூடிய வேதாகம பெயர்களாக இருக்கிறது. இப்போ நாம பார்க்க போறது அப் என முடியும் வேதாகம பெயர்களை பார்க்க போறோம். பார்க்கலாமா?
பார்த்துடலாம்.
அப் என முடியும் வேதாகம பெயர்கள்: யோவாப், மோவாப், எலியாப், ஆகாப். இப்போ நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அப் என தொடங்கக்கூடிய பெயர்களும் வேதாகமத்தில் இருக்கிறது, அநேக பெயர்கள் இருக்கிறது. அப் என முடியும் பெயர்களும் இருக்கிறதை பார்க்கிறோம். அப்படின்னா அப் என்றால் என்ன என்றால், அப் என்ற எபிரேய வார்த்தைக்கும் அப்பா என்ற அராமிக் வார்த்தைக்கும் அர்த்தம் என்னவென்றால் தகப்பன் என்று அர்த்தம். அப் என்றால் தகப்பன் என்று பொருள்படும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். உதாரணத்திற்கு அப்சலோம் எடுத்துக்கொள்ளலாம். அப் என்றால் தகப்பன், சலோம் என்றால் சமாதானம். சமாதானத்தின் தகப்பன் என்பதுதான் அப்சலோம் என்ற பெயரின் அர்த்தமாக இருக்கிறது.
ம் சரி.
உதாரணமாக அபிகாயில் என்று எடுத்துக்கொள்ளலாம்.
ம்
அப் என்றால் தகப்பன், காயில் என்றால் சந்தோஷம், ஜாய்ஃபுல் என்று அர்த்தம்.
சரி.
என் தகப்பன் சந்தோஷமானவர் என்று பொருள்படும்.
ம்
My father is joyful அப்படின்னு அர்த்தப்படுவதாக நாம் புரிந்து கொள்ளலாம்.
ம்
அப் என்றால் தகப்பனை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது.
சரி.
சிலர் தகப்பன் என்ற பொருள்படக்கூடிய அந்த வார்த்தையை தன்னுடைய பெயரில் ஆரம்பத்திலோ சிலர் முடிவிலோ வைத்திருப்பதை பார்க்க முடிகிறது.
ம்
இந்த வேதாகமத்தில் ஆண்டவருக்கு அநேக நாமங்கள் இருக்குது.
ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா, ஆலோசனை கர்த்தர் என்று பல நாமங்கள் இருப்பதை பார்க்க முடிகிறது. எல்லா நாமத்திலும் சிறந்த நாமம் எதுவென்றால் அவர் நம்முடைய தகப்பன் என்ற நாமம்தான். ஆமாவா இல்லைங்களா?
ஆமா.
நிச்சயமா. இப்ப கவனிங்க, ஒரு பையனோட அப்பா தாசில்தாரா இருக்கலாம் கவர்மெண்ட்ல, ஒரு பையனோட அப்பா டாக்டரா இருக்கலாம், ஒரு பையனோட அப்பா இன்ஜினியரா இருக்கலாம்.
ம். ம்.
ஆனா அந்த பையனுக்கு அப்பான்னு கூப்பிடுறதுல சந்தோஷமா இருக்குமா? இன்ஜினியர், டாக்டர் இல்ல தாசில்தார் அப்படின்னு கூப்பிடுறதுல சந்தோஷமா இருக்குமா?
அப்பான்னு சொல்லி கூப்பிடுறது தான் சந்தோஷமா இருக்கும்.
அப்பான்னு சொல்லி கூப்பிடுறதுல தான் சந்தோஷம். அதை போன்று ராஜாதி ராஜா என்ற நாமம் நம்முடைய ஆண்டவர் வகிக்கும் பதவி.
ம்.
அந்த நாமத்தை விட அவர் அப்பா என்று அழைக்கக்கூடிய நாமத்தை தான் விரும்புகிறார் என்பதை முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும்.
சரி.
இதை புரிந்து கொள்வதற்காக இரண்டு வேதாகம வசனத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். முதலாவது, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரமண்டல ஜெபம் சொல்லிக் கொடுக்கும்போது சொன்ன வசனத்தை எடுத்து கொள்ளலாம். ஓகேங்களா?
ம்.
இதுல பாருங்க, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று சொல்லப்படுவதை பார்க்கிறோம். அப்பாவே என்று கூப்பிட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லிக் கொடுப்பதை பார்க்க முடிகிறது. ஆனா அந்த இடத்துல என்ன சொல்லியிருக்கலாம் அப்படின்னா, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் ராஜாதி ராஜாவே, கர்த்தாதி கர்த்தாவே, ஆலோசனை கர்த்தரே என்று என்ன நாமனாலும் சொல்லியிருக்கலாம்.
ம்.
ஆனா அப்பா என்ற நாமம் தான் மற்ற எல்லா நாமத்தையும் தாண்டி அவருக்கு பிடித்தமான நாமமாக, நாம அவரை கூப்பிடணும்னு ஆசைப்படுற நாமமாக இருக்கிறதுங்கிறத நம்ம முதலாவது புரிஞ்சுக்கணும்.
சரி.
முதலாவது விஷயம் புரிஞ்சிருச்சா? இந்த வசனம் தெளிவுபடுதா?
ம். ம். ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் தன்னுடைய அன்பை ஆஹ் இந்த உலகத்தில் உள்ள உறவுகளோடு ஒப்பிட்டு பேசுறாரு. அதுல ஒரு உறவாக ஒப்பிட்டு பேசின உறவு எது அப்படின்னா, தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார்.
ம்.
சங்கீதம் நூற்றி மூன்று பதிமூன்று என்று பார்க்கிறோம். அப்ப தகப்பன் எப்படி ஒரு குழந்தைக்கு இறங்குவாரோ, இரக்கம் காட்டுவாரோ, அந்த மாதிரி தான் நானும் நானும் ஒரு நல்ல தகப்பன் தான் அப்படின்னு சொல்வதை பார்க்க முடிகிறது.
ம்.
அப்ப எல்லா நாமங்களிலும் மேலான நாமம் அப்பான்னு கூப்பிடுற அந்த நாமம். ஆண்டவரை அப்பான்னு கூப்பிட்டு மனசு விட்டு நாம பேசும்போது அவர் காது கொடுக்கிற நபராக இருக்கிறார். அவர்தான் நம்முடைய சமாதானத்தின் அப்பாவா இருக்கிறாரு, நம்முடைய சந்தோஷத்தின் அப்பாவா இருக்கிறாரு, நமக்கு பொறுமையை கொடுக்கக்கூடிய அப்பாவா இருக்கிறாரு, இதயத்தை புரிஞ்சுக்கிற அப்பாவா இருக்கிறாரு, இதயத்தை மாற்றுகிற அப்பாவா இருக்கிறாரு, மன்னிக்கக்கூடிய அப்பாவா இருக்கிறாரு, கட்டி அணைத்து முத்தம் கொடுக்கக்கூடிய நல்ல அப்பாவா இருக்கிறாரு என்று நாம பட்டியல்ல அடுக்கிட்டே போலாம். அப்படிப்பட்ட அப்பாவை நாம மனசார ஏத்துக்கணும். அப் என்றால் அப்பாவை குறிக்கிறது எபிரேய வார்த்தையில் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அப்பா என்ற வார்த்தை அராமிக் வார்த்தையாக இருக்கிறது. அதனுடைய பொருளும் அப்பா என்று பொருள்படும் என்பதை பார்த்து கொள்ள முடிகிறது.
இந்த காரியத்தை தான் அப்போஸ்தலனாகிய பவுல் அழகா ஒரு வேதவசனம் எழுதியிருக்கிறாரு. அதை வாசித்து நிறைவு செய்யலாமா?
நிச்சயமா.
கலாத்தியர் நான்காம் அதிகாரம் ஆறாம் வாக்கியம். மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். இந்த வசனம் பார்க்கும்போது அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற ஒரு இதயத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் அவர் நம்மை குமாரன் என்று ஏற்றுக்கொண்டார். நாமும் அவரை தகப்பன், அப்பா, நைனா, டேடி, ஐயா, இன்னும் என்னென்ன வார்த்தைகள் அப்பா என்று பொருள்படக்கூடிய வார்த்தைகளோ அத்தனை வார்த்தைகளிலும் அவரை மனசார அப்பான்னு நம்ம ஏத்துக்கிட்டு கூப்பிடலாம். இதுவே நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடமாய் இருக்கிறது.
ஆமேன் சகோதரரே. வேதாகமத்திலிருந்து ரொம்பவே ஒரு எளிமையான சத்தியத்தை நம்ம படித்தோம். நிச்சயமா இது எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கும்ட்டு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களோட கூட இருப்பாராக. ஆமேன்.
ஆமே நண்பரே.
என்ன நண்பர்களே, இந்த வேதாகம ஆச்சரியம் நிச்சயமா உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்ட்டு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.